கௌசி, கௌசி, கொஞ்சம் வெளியில வா. எதுக்குடி அவளை கூப்பிடுற? என் வீட்டு வாசப்படி ஏற மாட்டேன்னு சொன்ன, இப்போ என்ன என் வீட்டில் வந்து நிற்கிறா? எதுக்கு வந்த? எதுக்கு அவளை கூப்பிடுற? கௌசி வாடி, கொஞ்சம் ஒரு நிமிஷம் உன்கிட்ட பேசணும், வா வெளியில. என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் என்ன என்னன்னு கேட்டுட்டு இருக்கேன், என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேங்கிறா. அவளை வாடி வாடின்னு கூப்பிட்டுட்டு இருக்க, எதுக்குடி என் பிள்ளைய கூப்பிடுறா? அவ என்ன நிலைமையில இருக்கான்னு உனக்கு தெரியுமா? பேசாம போயிரு. என்ன பேக்கும் கையுமா இருக்க, எங்க கிளம்பிட்ட? கௌசி வர முடியுமா என்ன? நான் கிளம்பவா? உன்கிட்ட பேசணுங்கிறேன். அன்பு கூப்பிட்டியா? ரொம்ப நேரமா தான் கூப்பிட்டுட்டு இருக்கு, என்னன்னு கேளு. என்னடி கூப்பிட்ட? ஒரு நிமிஷம் கிளம்பி என் கூட வரியா? உன் கூட கிளம்பியா? என்னாச்சுடி? ரொம்ப முக்கியமான விஷயம், அதுவும் உனக்கு முக்கியமான விஷயம். நீ என் கூட வந்துதான் ஆகணும். ஒரு நிமிஷம் வாயேன். கூட வந்துதான் ஆகணுமா? அன்பு என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? கௌசி முக்கியமான விஷயம்டி, ஒரு இடத்துக்கு போகணும் வா. இந்த தேவையில்லாம அவளை ஏண்டி கூப்பிடுற? ஒரு இடத்துக்கு போகணும்னா எங்க கூட்டிட்டு போக போற அவளை? இங்க பாரு அன்பு, என் பிள்ளை இருக்க நிலைமை உனக்கு தெரியாது. அதுவே அழுது புலம்பி இன்னைக்கு தான் கொஞ்சம் ஒரு மாதிரி அழாம சிரிச்சிட்டு இருக்கு. அதையும் கூட்டி கொண்டு போய் என்ன பண்ண போற? ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போயிரு. சும்மா ஒரு இடத்துக்கு போகணும் ஒரு இடத்துக்கு போகணும் எங்க போகணும்னு என்கிட்ட சொல்லாம அவளை கூட்டிட்டு போயிருவியா நீ? கௌசி உன்னை நான் கூப்பிடுறேன்ல ஒரு இடத்துக்கு வாடின்னு, வர முடியுமா வர முடியாதா? அதை முத எனக்கு சொல்லுடி. அன்பு வரேன்டி, ஆனா எங்கன்னு சொல்லாம வர முடியுமா முடியாதான்னா எங்கன்னு சொன்னாதான்டி எனக்கு தெரியும். இங்க பாரு கௌசி, எங்கேயும் இல்ல, ஒரு முக்கியமான இடத்துக்கு, உனக்கு பழக்கப்பட்ட இடத்துக்கு தான், உனக்கு பழக்கப்பட்டவன ஆள்கிட்ட பேசுறதுக்கு தான், வேற எதுக்கும் இல்லை. என் கூட கிளம்பி வா ஒரு நிமிஷம், நான் போய்கிட்டே எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட சொல்றேன். ஆஹா, அதுவும் என்னன்னு சொல்லாம அவளை நான் இங்கேருந்து விட மாட்டேன். கௌசி நீங்க இருந்து போகக்கூடாது என்னன்னு சொல்லாம. மா இருமா, அவ கூப்பிடுறா, என்ன ஏதுன்னு கேட்போம் இரு. அவ தான் போற வழியில சொல்றேங்கிறல்ல, நான் போறேன் அவ கூட. இல்ல நீ போகக்கூடாது, அவ என்னன்னு இங்க என்கிட்ட சொன்னா மட்டும் தான் நான் உன்னை விடுவேன். இல்ல அப்படியா அவளை போய் சொல்லு, நான் உன்னை விட மாட்டேன். அட ஏமா நீ வேற. அன்பு என்னடி சொல்லு, அம்மா நெய் நீங்குது பாரு. எங்கேயும் இல்ல, உன்னோட புருஷன் வீட்டுக்கு வர முடியுமா முடியாதா? ஏ என் ஹஸ்பண்ட் வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு, இன்னைக்கோ நாளைக்கோ வந்து கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காருடி. அப்புறம் எதுக்கு என்னை வர சொல்லிட்டு இருக்காங்க? எதுவும் பிரச்சனையா எனக்கு தெரியாம நடந்துட்டு இருக்கா? சொல்லு அன்பு சொல்லு, எதுவும் எங்க வீட்டில் பிரச்சனையா? அதை பத்தி தாண்டி இங்க பாரு. சரி ஓப்பனா உன்கிட்ட சொல்றேன். எதுக்கு தெரியுமா உன்னை உன் புருஷன் அவாய்ட் பண்றான்? உங்க வீட்டில் உள்ள சொத்து பணம், உங்க வீட்டில் இல்லை, இதுவும் என் வீடு தான். இந்த வீட்டில் உள்ள இந்த வீடு சொத்து பணம் எல்லாம் உன் புருஷன் பேரில் எழுதணுமா? எழுதுனா மட்டும்தான் உன்னை கூட்டிகிட்டு போய் போய் அவங்க வீட்டில் வச்சு சந்தோஷமாக பார்த்துப்பான்னு உன் அண்ணங்கிட்டையும் உங்கள் அப்பா கிட்டையும் முடிவாக சொல்லியிருக்கான். எல்லாமே அவன் பேரில் எழுதணும்னு சொல்லியிருக்கான். அன்பு நீ சொல்றதெல்லாம் உண்மையா? நிஜமாவே அவன் அப்படியா சொன்னான்?
என்னடி சொல்ற? எனக்கு ஒன்றுமே புரியல. உண்மையாவே அவன் சொத்தெல்லாம் அவன் பேர்ல எழுத சொல்லி அப்பா கிட்ட கேட்டானா? அப்பா என்ன சொன்னாங்களா? என்னதான் ஆச்சு? அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்களாம்? உங்க அப்பா எல்லாத்தையும் எழுதி தரேன்னு இன்னைக்கு போயிட்டாராம்ல. அதுவும் உன் அண்ணங்காரன் எனக்கு எந்த பங்கு வேணாம், கௌசியை நல்லா வச்சுக்கிட்டா போதும், கௌசிக்கு எல்லாத்தையும் எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால கௌசி உனக்கு எழுதி தர்றதுக்கு உங்க அப்பா போயிருக்காராம். அப்புறம் என் அப்பா தான் வந்து உன் அப்பா கிட்ட சண்டை போட்டு அதெல்லாம் முடியாது, என் பேத்தி வயிற்றுல வளருது ஒரு குழந்தை, அதுக்கு என்ன தருவீங்க பங்குன்னு அப்படின்னு சண்டை போட்டு வாங்கியிருக்கு. அதுவும் இந்த வீடு தான் உனக்கான், 2 ஏக்கர் உங்களுக்கா 2 ஏக்கர் எங்களுக்கான் தெரியுமா? இவ்வளோ நடந்துட்டு இருக்குடி. இவன் அப்படி வரதட்சணை குடும்பம் மாதிரி கேட்குறானே, அவனை வச்சுட்டு நீ எப்படி வாழ்வ சொல்லு? அன்பு, நீ சொல்றதெல்லாம் உண்மையாடி? நீ சொல்றது எல்லாமே உண்மையா? உண்மையாவே அப்படி பண்ணுவானா அவன்? இங்கே பாரு, அப்பவும் உன் வீட்டுக்கார மேலே நான் நம்பிக்கை இல்லாமல் தான் சொன்னேன் கல்யாணத்துக்கு முத நாளும். ஆனால் யாருமே நம்பலை, நல்லவர் வல்லவருன்னு தான் சொன்னீங்க. ஆனால் இப்போ தெரிஞ்சுதா? சொல்லுடி, தெரிஞ்சுதா? விடு அன்பு, என்ன பண்ணுறது, எல்லாம் எங்கள் அம்மா பண்ண காரணம், வேற ஒன்றும் இல்லை. அது பண்ணதுனால தான் இப்போ எல்லாரும் மாட்டிட்டு முழிச்சிட்ருக்கோம். சரி அதை விடு, இப்போ எங்கே போகலான் இருக்க? எங்கேயும் இல்லை, சொல்கிறத கேளு. உன்னோட புருஷன் வீட்டுக்கு தான், வேற எங்கேயும் இல்லை. எடி, என் வீட்டுக்காரர் வந்து 2 நாள்ல கூட்டி போறேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ எதுக்காக அங்கே கூப்பிட்டுட்டு இருக்க? தேவையில்லாம அன்பு பிரச்சனை பண்ணாத, போயிரு. உன் வேலை என்னமோ அதை போய் பாரு. நாங்கள் என்ன பிரச்சனை எல்லாரும் பார்த்து. என்னடி இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்குன்னு உங்ககிட்ட சொல்றேன், சாதாரணமாக எடுத்துக்கிற? வர போறியா இல்ல? இப்படிப்பட்ட கிரிமினல் கூட நீ வாழலாம்னு நினச்சிட்டு இருக்கியா? தயவு செஞ்சு அவன் வேணாண்டி, வாடி போலீஸ்ல பிடிச்சி கொடுத்தலாம். கரெக்டுடி, நீ தான் கரெக்டாக பேசுகிற. நான் என்னடா பண்ணுறது, அவனை எப்படி திருத்துறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். எல்லாரும் மாதிரியும் நீ என்னை சேர்த்து வைக்க தான் போற அப்படின்னு புரிஞ்சிச்சு. ஆனால் இப்போ சொன்ன பத்தியா, வாடி போலீஸில் பிடிச்சி கொடுக்கலான்னு. சூப்பர், இதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒரே ஒரு நிமிஷம் இரு, ரெடியாக வந்துடுறேன். ரெடி ஆகல, தண்ணி குடிச்சிட்டு மட்டும் வந்துடுறேன். அங்கே போயிட்டு பேசணும்ல. ஆ சீக்கிரம் வாடி, அதுக்கு தான் உன்னை கூப்பிடலான்னு வந்தேன். ஆனால் வரியோ வரலையோ நினச்சிட்டே இருந்தேன். நல்ல வேளை வரேன்னு சொல்லிட்டேன். டக்குன்னு வா. ஆ ஓகேடி. ஆமா பார்த்துட்டு இருக்க, என்னடா போறாளேனா? மா, அவனை மாதிரி ஆளாம் சும்மா விடக்கூடாது. அப்படி பொண்ணு வீட்டில் சொத்து வாங்கி வீடு வாங்கி அவன் வாழணுமா? ஏன் கைகள் நல்லா தானே இருக்கு, உழைச்சி சம்பாரிச்சு வீடு கட்டி சொத்து வாங்கி எல்லாம் பண்ணனா? மா, அவங்க அம்மா பேச்சு கேட்குறாம்மா, அவன் நல்லவன் தான். என்னமோ தெரில, ஏதோ நடக்குது. அன்பு என் கூட இருந்தான்னா என்ன வேணாலும் நடக்கும், என்ன வேணாலும் செய்யலாம், போல்டாக இருப்பா. அது மாதிரி நான் போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்டு வரேன்.
ஏய் ஏய் சொல்றதை கேளுடி. அவ தான் போறானா, நீயும் அவ கூட சேர்ந்து போயிட்டு ஏதாவது பிரச்சனை வரப்போதுமா, வந்துடுங்க. என்ன வந்தாலும் அன்பு இருக்கும்போது அவ பார்த்துப்பாமா. இங்க பாரு, இப்பதான் நீ மாசமா இருக்க. நீ போறது உன் புருஷனுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாது. நீங்க சொல்லாம இருந்தா சரிதான். எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து அப்புறம் நான் கௌதம்கிட்ட சொல்லிக்கிறேன். நீங்க பாட்டுக்கு இப்பவே எல்லாத்தையும் சொல்லிடாதீங்க. நான்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஆனா நீ மாசமா தானே இருக்க, எதுக்கு உனக்கு இந்த வேண்டாத வேலை? போயிட்டு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன செய்வ? வீட்டில் சும்மா அடங்கிலாம் இருக்க மாட்டியா? சொல்கிறத கேளு, இது தேவையில்லாத விஷயம். இந்த விஷயத்த என்னோட வீட்டுக்கார் பார்த்துப்பாரு. உன் வேலை என்னமோ அதை போய் பாரு, சரியா? சும்மா அவளை கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி திருப்பி பிரச்சனை உண்டாக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன். அவளுக்கு நான் கெட்டது பண்ணணும்லாம் நினைக்கிறேன், அவளுக்கு நான் நல்லது பண்ணணும் மட்டும் தான் நினைக்கிறேன். அதனால நான் பண்றது நல்ல விஷயம் தான், எனக்கு தெரியும். நீங்க போங்க அத்தை. ஆக மொத்தம் என்ன பண்ண காத்திருக்கிறியோ எனக்கு ஒன்றும் புரியல. பார்க்கலாம்.
யார் வீட்டில்? சார் என்ன சார் பிரச்சனை? நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க. இங்கே ஏரியாவில் ஒரு பிரச்சனையும் இல்லை சார். நம்ம வீட்லேயும் ஒரு பிரச்சனையும் இல்லை சார். என்னாச்சு சார் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க சார்? உனக்கும் உன் ஒய்ஃபுக்கும் பிரச்சனையா சார்? எனக்கும் ஒய்ஃபுக்குமா? அது அது எப்படி சார் உங்களுக்கு தெரியும்? சார் உங்களுக்கு யார் சொன்னது? எனக்கும் ஒய்ஃபுக்கும் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை சார், அவ்வளோதான். இந்த இந்த இப்போ கூப்பிட போகிறேன் சார். என்ன பிரச்சனை சொல்லு சார்? அது ஒரு பெரிய பிரச்சனை சார். அவள் சரியான ஆளு சார். என் கூட வாழவே அவளுக்கு பிடிக்க மாட்டேங்குது சார். ஏனே தெரில சார். இதுக்குன்னு லவ் மேரேஜ் தான் சார் ஆச்சு. என்னோட குழந்தைய அழிக்க நினச்சிருக்கா சார், அழிச்சிட்டா சார். நான் என்ன சொல்கிறது? அதனால தான் சார் ஒரு சின்ன பிரச்சனையில் கொண்டு போய் அவளை அங்கே விட்டுருக்கேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை சார் எங்களுக்குள்ள. அதனால தான் சார் அவங்க அம்மா வீட்டில் அவள் இருக்கிறா. நான் தான் இப்போ போயிட்டு இன்னைக்கு அழைச்சிட்டு வந்துடுவேன் சார். சரி, இப்போ போயிட்டு அழைச்சிட்டு வந்துடுவியா? ஆமாம். எங்கே போயிட்டு வர்றப்போ சார்? என்ன கேட்குறீங்கன்னு புரியல. தமிழில் தெக்க தெளிவாக காதில் விழுகிற மாதிரி தானே கேட்குறேன். எங்கே போயிட்டு வரேன்னு? நானா? நான் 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 வெளில போயிட்டு வந்தேன் சார். எங்கே?
சார், எங்கள் வீட்டு பிரச்சனையே உங்ககிட்ட நான் அங்கே வந்து சொல்ல கிடையாது. எதுக்கு தேவையில்லாமல் என் பையனை கூப்பிட்டு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட சொன்னால் மட்டும் தான் நீங்கள் வந்து விசாரணை பண்ணணும். யார் உங்ககிட்ட சொன்னது முதல்ல?
அதுவா?
என்னம்மா சார் கேட்டுட்டு இருக்காரு, பதில் சொல்லாமல் ஓவராக பேசுகிற. கேட்குற பதில் மட்டும் சொல்லு. இல்லை மேடம், நான் என்ன சொல்கிறேன்னா யார் உங்களுக்கு எங்கள் குடும்பத்து விஷயத்தெல்லாம் சொல்கிறதுன்னு தான் நான் கேட்குறேன். யாராக இருந்தால் என்ன, கேட்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லுமா?
இங்க பாரு டேய். ஆமா, உன் ஒய்ஃப் வீட்டில் வரதட்சணை கேட்டியாம்ல?
ஐயோ, எந்த படுபாவி சொன்னியா? என் பிள்ளைய பார்த்து இப்படியா சொன்னேன்? என் பிள்ளை எப்படிப்பட்ட தங்கமான பிள்ளைன்னு உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்? அவன் யாருக்கிட்டையும் எதுவும் கேட்க மாட்டான். வரதட்சணையா அவன் வாயால் கேட்டானா? இதெல்லாம் ஆண்டவனுக்கே அடுக்குமா? அட நீங்கள் வேற சார், அவன் வரதட்சணையும் கேட்கல, ஒன்றும் கேட்கல. ஏன் சார் நீங்கள் வேற? அவன் பாட்டுக்கு பிள்ளை பூச்சி மாதிரி பேசாமல் கிடக்கான். நீங்கள் வேற சார்.
யாரு உன் பையன் அவன் பாட்டுக்கு அமைதியா இருக்கானா? இந்த நடிப்பெல்லாம் என் கிட்ட வச்சுக்கிறாத, சரியா? என் ஒய்ஃபை நான் அப்படி பார்த்துப்பேன் சார். இப்போ கூட அவர் ரெஸ்ட் எடுக்கணும்னு தான் அவங்க அம்மா வீட்டில் விட்டுருக்கேன் சார். சார் யார் உங்ககிட்ட சொன்னது முதல்ல? அவங்கள எனக்கு சொல்லுங்க சார் முதல்ல.
அதுவா, நாங்க தான்.
கௌசி, நீயாம்மா? நல்லா இருக்கியா கௌசி?
சார், எப்படி நடிக்கிறான் பாத்தியா சார்? அவ்வளோ நடிப்பு சார் இவன்.
என்னடா அந்த பொண்ணு நீ நடிக்கிறேங்கிறது? இல்லை சார், எல்லாத்துக்கும் காரணம் அவங்க அண்ணியா தான் இருக்கும்.
என்ன பண்றதெல்லாம் பண்ணிட்டு சொத்து வேணுமா உனக்கு? வீடு வேணுமா உனக்கு? பாருங்க சார், இவன் எங்கள் வீட்டில் வந்து ஏமாற்றி கல்யாணம் பண்ணவன் சார். ஆனால் நானும் இவனும் லவ் பண்ணது என்னவோ உண்மைதான். ஆனால் என் வீட்டில் சொத்து இருக்கு, அது இருக்குது, வீடு இருக்குது, கார் இருக்குன்னு பொய் சொல்லி ஏமாற்றி கல்யாணம் பண்ணவன் சார். சரி ஓகே, இவன் வீட்டில் எதுவுமே இல்லை, எமக்கிட்டே பொய் சொல்லி ஏமாத்தினவன் தான். சரி ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல, நான் எல்லாத்தையும் சகிச்சுட்டு இவன் கூட வாழ்ந்தேன் சார். ஆனால் தெரியாதனமாக என்னோட குழந்தை மிஸ் ஆயிடுச்சு சார். ஆனால் அவன் அதை வச்சுட்டு எங்கள் வீட்டில் சொத்து, நகை, வீடு அது இதுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டா சார். இதுதான் சார் உண்மை நடந்தது. ஆனால் இவ்வளோ தூரம் இவன் இருப்பான்னு எனக்கு தெரியல சார். இப்போ எங்கள் அன்பு சொல்ல விட்டு தான் எனக்கு இவ்வளோ விஷயமும் தெரியும். இன்ன வரைக்கும் எங்கள் அப்பா கூட எதுவுமே சொல்லலை சார். ஆனால் எங்கள் அப்பா இவனுக்கு எல்லாத்தையும் எழுதி வைக்கிறதா போனார். ஆனால் என்ன ஆச்சுன்னு தெரியல சார். இதுதான் சார் உண்மை. இவனை தூக்கி ஜெயிலில் போடுங்க சார்.
ஐயோ சார், உங்களுக்கு கெஞ்சி கேட்குறேன் சார். நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், எல்லாமே நான் ஒத்துக்கிறேன் சார். என்னை இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க சார். இனி நான் எந்த தப்புமே பண்ண மாட்டேன் சார். ஏதோ தெரியாம நடந்துருச்சு சார். என்ன நடிக்கிறியா? இவ்வளவும் பண்ணிட்டு இப்ப நடிச்சா இதெல்லாம் சரி வருமா? நடடா ஸ்டேஷனுக்கு.
கூட்டிட்டு போயிட்டு முட்டிக்கு முட்டி தட்டுங்க சார். இப்போதான் சார் இவன் தான் சார் சரி விட்டு வருவான். இவன் கூட காரணம் இல்லை சார், இவங்க அம்மா தான் நல்ல மனுஷி மாதிரி நடிக்காம பாருங்க. இவனுக்கு அவ்வளோ ஐடியாவும் கொடுக்கறது அவங்க தான் சார்.
என்னம்மா, நீ தான் உன் பையனுக்கு ஐடியாலாம் கொடுக்குறியாம்லா? உன் மருமகள் சொல்லுது.
அவ சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருப்பா சார். ஆமா, இவன் என்ன பச்சை குழந்தைய, அவனுக்கு நான் ஐடியா கொடுத்துட்டு இருக்க? இவனுக்கு எல்லாம் தெரியாதா சார்?
இல்லையே, பார்த்தா நீ ஐடியாலாம் கொடுக்குற ஆள் மாதிரி தான் இருக்கா.
நான் ஏன் சார் ஐடியா கொடுக்க போறேன்? நீங்க வேற சார்.
கௌசி, நான் இனி எந்த தப்பும் பண்ண மாட்டேன் கௌசி. உன்னை நல்லா பாத்துக்கிறேன் கௌசி.
ஆ, சின்ன தப்பு பண்ணதுக்கு எவ்வளோ பெரிய செய்தி பண்றீங்க? ஆ, எங்கள் அப்பாவை மிரட்டி, எங்கள் அண்ணனை மிரட்டி, அது கொடுங்க இது கொடுங்க, அப்போ தான் உங்கள் பொண்ணை பார்த்துப்பேன். இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா தெரில.
என்னடா இந்த பொண்ணை ஒழுங்கா இனி நல்லா பார்த்துப்பியா?
சொல்லு, சார் கேட்குறாருல.
பார்த்துப்பேன் சார், நல்லபடியா பார்த்துப்பேன் சார்.
சார் எழுதி வாங்கிக்கோங்க சார், அப்பதான் கரெக்டாக இருக்கும்.
ம், கரெக்டுமா. எழுதி கொடுத்துட்றியா? இனி எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா பார்த்துப்பேன்னு சொல்லுடா. சரி, எங்கெங்க சார் கையெழுத்து போட்டு கொடுக்கணும்? எல்லா இடத்தையும் காமிங்க, எல்லா இடத்துலையும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன். இனி இந்த பொண்ணை நான் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன், எந்த டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நல்லா பார்த்துப்பேன். ஏதாவது பிரச்சனைன்னு வந்து இந்த பொண்ணு ஸ்டேஷனுக்கு வந்துச்சு, நீ அவ்வளோதான் காலி சொல்லிட்டேன். இனியாவது ஒழுங்கா வச்சு பார்த்துப்ப. என்னம்மா புரிஞ்சுதா? ஏதாவது பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா நீங்களும் அவ்வளோதான். என்னம்மா?
இல்லை சார், எந்த பிரச்சனையும் வராமல் நானே பார்த்துக்கிறேன் சார்.